Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிபிகேஷன்கள், புதிய வீடியோக்கள் பத்தின அப்டேட் வந்து கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜா ஒரு ஆதரவா இருக்குங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு அஷ்டமி தினங்க. காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுடன் சந்திரபகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரனுடன் புதன் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுன காரணமாக இன்றைய தினம் மிக மிக சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கொஞ்சம் நீங்க நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட் காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் நிறைய நீங்க செய்யலாங்க. ஆனா கொஞ்சம் நிதானித்து கொஞ்சம் நீங்க பொறுமையாக சிந்தித்து செயல்படும் போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் புதிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக நீங்க மாத்திக்க முடியும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உடல் நல்ல தெளிவான நிலைக்கு வருங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல எதிர்பாராத வகையில செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்தெந்த செலவுகள் வந்து தேவையில்லாத செலவுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தெரியலனாலும் நீங்களே வந்து ஒரு நோட் போடுங்க, எழுதுங்க. எந்தெந்த செலவு பண்ணியிருக்கீங்க, அதுல எது வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. தேவையில்லாத செலவுகளை கண்டறிந்து அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களது பொருளாதார நிலையில நெருக்கடி ஏற்படாம நீங்க பாத்துக்க முடியும் நண்பர்களே. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா சாப்பாடு நீங்க வந்து மிக முக்கியமா உட்கொள்ளும் போது வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. வெளியில போயிட்டு நீங்க தரமற்ற உணவுகளை இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எதிர்பாராத வகையில டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்துல நீங்க அவசரப்படாம பொறுமையோட செயல்படணுங்க. எந்த விதமான வார்த்தைகளையும் நீங்க தவறுதலாக விட்டுறக்கூடாது. ஸோ கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பொருளாதாரத்துல உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வரதில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாமே நீங்கிவிடும். அதனால பண வரவுகள் தாராளமாக வந்து சேருங்க. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்களை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அந்த மாறுதல் உங்களுக்கு நன்மைகளையே தரும் நண்பர்களே. நிறைய வகையில் உங்களுக்கு ஆதரவு பெருகும். அதனால உங்களுக்கு நிறைய உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்கள் வந்து நல்ல வகையில ஃபீல் பண்ணக்கூடிய வகையில், நல்லா சந்தோஷப்படக்கூடிய வகையில சில விஷயங்களை நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு நீங்கள் மனதில் என்ன படுதோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு புதிதாக நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்க கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி வித்தியாசமான புதிய சூழல் நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைமையை நீங்க மேம்படுத்திக் கொள்ள முடியும். சில பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் மூலமாக சில கோரிக்கைகள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். பழைய சொந்த பந்தங்கள் சில நியாயமற்ற கோரிக்கைகளை உங்ககிட்ட வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க கொஞ்சம் கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும். தனிப்பட்ட உறவுகள் எதுவாக இருந்தாலும் அது ரொம்ப சென்சிட்டிவாக நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீண்ட காலமாக செய்யக்கூடிய சில ப்ராஜெக்ட் இன்னைக்கு முடிஞ்சிரும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது இன்னைக்கு முடியாம கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரத்துல பொறுமை இன்னைக்கு கட்டாயமான ஒரு தேவையாக அமைந்த நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் நிதானத்துடன் உங்களது காதல் வாழ்க்கையை இன்னைக்கு நீங்க சந்தோஷமாக அனுபவிக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது மனம் குறைந்த காதலர் உங்களை கண்டுக்காம போகலாங்க. அதனால நீங்க வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா அவருடைய சூழலை நீங்க புரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளணுங்க. உங்க காதலர் ஏன் உங்ககிட்ட பேசல அல்லது உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கலைங்கிறத நீங்களாகவே புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லது மனம் விட்டு பேசுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க காதலர் மீது நீங்கள் கோவப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக அந்த விஷயத்தில் இருங்க. காதல் வாழ்க்கையில நீங்க பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடிந்தது அப்படின்னா ஆக்கப்பூர்வமாக அந்த நேரத்தில் நீங்க ஏதாவது வேலைகளை செய்து முடிய முடியும் நண்பர்களே. எனவே உங்களது காரியங்கள்ல நீங்க பிஸியான ஒரு ஷெட்யூல் நடுவுலையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும் போது கூட உங்களால சிறப்பாக சில விஷயங்களை செய்து முடிக்க முடியும். அற்புதமான ஒரு நேரம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் பழைய பாக்கி வசூல் ஆகிறதுனால உங்களுக்கு பண நிலைமை, நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அன்பு நண்பர்களுடைய ஆதரவு பெரு பெருமளவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்தபடி வருமானங்கள் வந்து சேரலாம். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்க கருத்துக்களுக்கு கொஞ்சம் செவி சாய்க்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்குங்க. புதிதான நண்பர்கள் வட்டாரம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சொசைட்டில, சமுதாயத்துல நல்ல செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை உங்களை கவனிக்கலன்னு வருத்தப்பட தேவையில்லைங்க. ஏன்னா அவருடைய வேலை போல அதிகமா இருக்கலாம். நீங்க முடிஞ்சா உங்க வாழ்க்கை துணைக்கு உதவி செய்யுங்க. நீங்க மாறாக கோவப்பட்டு சண்டை போடக்கூடாது. அதுல மட்டும் கவனமா இருங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக சிறப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. புதுசா நிறைய முயற்சிகளை நீங்க செய்யலாம். ஆனா கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்படுத்துங்க. அற்புதமான ஒரு நாள், பொறுமை தேவையான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் திடீர்னு செலவுகள் ஏற்படலாங்க. அதனால நீங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எண்ணி எண்ணி செலவு பண்ணணும். தங்கம் போல பணத்தை வந்து நீங்க பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தேவையில்லாத விரைய செலவுகளை வந்து நீங்க வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா நிதானித்து யோசிச்சு செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் அதன் மூலமாக உருவாகும். அற்புதமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் உங்களுக்கு டிராவல் பண்ணக்கூடிய பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது நீங்கள் அதன் மூலமாக பெனிஃபிட்டும் பெற முடியுங்க. இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். பயணங்கள் உங்களுக்கு நன்மை தருங்க, அதை தவிர்க்க வேண்டாம். சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியில போயிட்டு நீங்க உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிடாதீங்க. அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை நீங்க ஒதுக்கிவிட்டு முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த விஷயம் எந்த உணவுகள் வந்து பாதுகாப்பாக இருக்குமோ அந்த உணவுகளை மட்டும் நீங்க மேற்கொள்ள வேண்டியது, சாப்பிட வேண்டியது ரொம்ப அவசியம். கவனமா இருங்க அந்த விஷயத்துல. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையோட நிதானத்தோட செயல்படும் போது நல்ல மதிப்பான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியும். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா உங்க ஓனர் எம்டி அல்லது உங்களது உயரதிகாரிகள்கிட்ட நீங்க பேசும்போது பழகும் போதும் கொஞ்சம் நீங்க பொறுமையோடு இருக்கணுங்க. அவசரப்படக்கூடாது, வார்த்தையில விட்டுறாதீங்க. நல்ல ஆதரவும் மற்றபடி உங்களுக்கு கிடைக்குங்க. பிசினஸ் பீப்புள்ஸ் இன்னைக்கு சில மாற்றங்கள் உங்க வியாபாரத்தில் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியும் நல்ல திருப்தியும் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.